எல்லோருக்கும் வணக்கம். மேஷ ராசியில் இருக்கிற முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் தான். இந்த அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களை உடையது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரியான வாழ்க்கை சூழலில் இருப்பாங்க? கல்வி, திருமணம், குழந்தை, தொழில் இல்லை வேலை எப்படி அமையும்னு, எந்த மாதிரியான பிரச்சனையை வாழ்க்கையில் சந்திப்பாங்கன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி யார்கிட்ட நடந்துக்கணுன்ற விஷயத்தை புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துப்பாங்க. இவங்க பெற்றோர்களிடம் ஒரு மாதிரியாகவும் சமுதாயத்தில் ஒரு மாதிரியாகவும் இடத்திற்கு ஏற்றது போல் நடந்து கொள்ளும் இயல்புடையவர்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே ஒன்றத்தை ஜெயிக்கணும் சாதிக்கணுன்ற எண்ணம் இருந்துடுச்சுன்னா அதை பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சு எவ்வளோ போராட்டமாக இருந்தாலும் நினச்சதை சாதிச்சு காட்டுவாங்க. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். இந்த டிஸ்ட்ராக்ஷனால தான் அவங்களோட வெற்றி தள்ளி போகிறதும் தடைபடுறதும். இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். சிலருக்கு சிறு வயதில் பார்வை சம்மந்தமான பிரச்சனை, அதனால் கண்ணாடி யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எதையும் ஈஸியாக புரிஞ்சிக்கிற திறமை இருக்குது. உங்களை சின்ன வயசில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யார்கிட்ட சேர்ந்து பழகுறாங்க, எந்த இடத்துல அவங்க வாழ்கிறாங்க அப்படின்றத பொறுத்து அவங்க வாழ்க்கையில் சிறப்பான பல மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா யாராவது உங்களை தப்பாக கைட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரியான வழிகாட்டுதல் சின்ன வயசுலேயே அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடச்சிட்டா அவங்க தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அதே மாதிரி உங்களோட உடல்நல அக்கறை உங்களுக்கு ரொம்ப வேணும், கவனமாக பார்த்துக்கணும். என்னதான் உங்களுக்கு வீட்டு வைத்தியம், மருத்துவ குறிப்பு, எந்த நோய்க்கு என்ன மருந்து சாப்பிட்றதுன்ற விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சரியான மருத்துவர் அணுகி அதுக்கான மருத்துவத்தை எடுக்கும்போது அது சீக்கிரமாக சரியாகுது. அதே போல் நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு மருந்து சொல்லியோ இல்லை இந்த டாக்டர் போய் பாருன்னு சஜஸ்ட் பண்ணி அவங்க போய் அந்த டாக்டரை அந்த மருந்தை சாப்பிடும்போது அவங்க சீக்கிரமாக அந்த நோயிலேருந்து விடுபடுறாங்க. இது அஸ்வினி நட்சத்திரக்கான ஸ்பெஷாலிட்டி. யார் உங்களை சந்திக்க வந்தாலும் அவங்க எந்த நோக்கத்திற்காக உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. உங்கள் புத்தி கூர்மை ஷார்ப்பாக கத்தி மாதிரி இருக்கும். அதை சரியான இடத்துல யூஸ் பண்ணால் ஆஃபீஸு, தொழில், அரசியல்னு எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சிம்மாசனமே உருவாகிடும். உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை, நீங்களே தான். இவ்வளோ பெருமையாக இருக்கிற அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அது என்னென்னா எதிர்மறையாக சிந்திக்கிறது. இந்த எதிர்மறை சிந்தனை மட்டும் உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பல வெற்றிகள் வந்து குவியும். இந்த எதிர்மறை சிந்தனையால் உங்களுக்கு உடல்நலத்தில் பாதிப்பு ஏற்படும். அதனால் எதிர்மறையாக சிந்திக்கிறத தவிர்க்கிறது நலம். பொதுவாக எல்லா விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்று இருக்கவே இருக்காதுன்னு சொல்லலாம். அதனாலேயே மற்றவங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, யூஸும் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ உங்களை யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அன்னிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்றமும் பதவியும் உயர்வும் ஏற்படும். அப்படி நீங்கள் உங்களை யூஸ் பண்ணிக்கலன்னா மற்றவங்க கண்டிப்பாக உங்களை யூஸ் பண்ணிவிடுவாங்க. முக்கியமாக கம்ஃபர்ட் ஜோனில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா முன்னேறவே முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்லி அடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்.
அதனால் கம்ஃபர்ட் ஜோனில் இல்லாமல் ஒரு போட்டி மனப்பான்மையோட எந்த விஷயத்திலும் ஈடுபடும் போது உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரி, குடும்ப விஷயத்தில் நீங்கள் பொறுப்போடு இருந்தாலும் தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்க்கிறது நலம். ஏன்னா உங்கள் சொல் வந்து மற்றவங்களை காயப்படுத்திடும். அதனால் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உங்கள் வாழ்க்கை துணை மேலே அளவு கடந்த அன்பு இருந்தாலும் அன்பாக வெளிப்படுத்தாமல் முரட்டுத்தனமாக வெளிப்படுத்துகிற இயல்பு உங்களுக்கு, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் காதல் பண்ணும்போது அவங்கள மாதிரி ஒரு ஹீரோ யாருமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பிரேக்கப்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த துணை கிட்ட பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லைனாலும் அவங்களுக்காக காத்து கிடப்பாங்க. இது இந்த நட்சத்திரத்தோட சுபாவம்னே சொல்லலாம். உங்கள் குழந்தைங்க தாங்க உங்களுக்கு உயிர். அன்பாக இருந்தாலும் வெளிக்காட்டிக்காமல் நடந்துப்பீங்க. குழந்தைங்கள் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அந்த சண்டையை விலக்கி விடாமல் அவங்களே சமாதானம் ஆகணும், அதை அவங்க கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. அதனாலேயே தள்ளி இருந்து அவங்க அதை சமாதானப்படுத்திக்கணும்னு வேடிக்கை பார்ப்பீங்க. உங்களோட மத்தியம வயது வரும்போது சிறுநீரக தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரை ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மாதத்துக்கு 5 சோப்பு வாங்கினாலும் பத்தாது. ஏன்னா நொர வர்ற அளவுக்கு குளிக்கணும்னு ஒரு ஆசை. அது இந்த நட்சத்திரத்தோட சுபாவம் தான். வேகமான பயணங்கள் பிடிக்கும். காரு, பைக்கில் ஃபாஸ்ட் ரைட் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யாராவது பைக் ரேஸ், கார் ரேஸில் கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக கப்படிச்சிருவாங்க. முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அதிகாலையில் எழுந்திரிச்சு சூரிய வழிபாடு பண்ணணும். சூரிய வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் வந்து சேரும். சிவனை வணங்கிட்டு வரும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகுறீங்களோ அந்த இடத்துலேருந்து உங்களை லிஃப்ட் வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி அவர் காப்பாற்றி விடுவார். அதனால் சிவன் வழிபாடும் சூரிய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் உங்கள் ஏரோப்ளேனை ட்ராவல் பண்ணுற சான்ஸ் கிடைக்கும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதுக்காக இன்றைக்கே போய் டிக்கெட் வாங்கி நீங்களே ஃப்ளைட்டில் போகணுன்னு அர்த்தம் இல்லை. அதுவாக நடக்கும். அப்படி நடக்கும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த வேறு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.